ஐயா, இன்னைக்கு நான் திமுக அதிமுக உடைய பிரச்சாரத்தை பாக்குறேங்க. ஒரு கட்சி திமுக பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்றாங்க. அதிமுக பாத்தீங்கன்னா கவுன்சிலர் தேர்தல் மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேரும் மறந்து விட்டார்கள், இது நாட்டுக்கான தேர்தல், தேசிய தேர்தல். இந்த நாட்டிலே யார் பிரதமராக வந்து அமர வேண்டும், எப்படிப்பட்ட சக்தி அங்கே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும். அதனால பொதுமக்கள் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் சம்பந்தமே இல்லாம 1980ல பேசினா அதையே பேசுறாங்க. ஹிந்தி, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக. அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலை மறந்துவிட்டு அது கவுன்சிலர் தேர்தல் அவங்க பாட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கின்றார். எதுக்குங்க எலெக்ஷன் நிக்கிறீங்கன்னா அதிமுக கேளுங்க, என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவதற்காக நிக்கிறாங்களாமா. அப்ப இவர் யாருங்க? இவர் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நிற்கின்றார். அண்ணன் வேணுகோபால் அவர்கள் மத்திய அரசிலே அங்கம் வகிப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார். அதிமுக நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல மத்திய அரசு யாராச்சும் வருவாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாங்க போய் வலியுறுத்தி விட்டு வருவோம். இத்தனை பேருக்கு நம்மளே சும்மா வாங்க நிக்கிறோம் கை கட்டி. ஆனால் சகோதர சகோதரர், இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல உண்மையாலும் ஒரு கட்சி ஒரு கூட்டணி நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறது மக்களுக்காக என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பு சகோதரர்களே. ஏனென்றால் உங்கள் எதிர்காலத்திற்கான தேர்தல், அடுத்த தலைமுறைக்கான தேர்தல். இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் நீங்க பாருங்க, எத்தனை விஷயங்கள் நாம் செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஒரு மாவட்டம், இந்த பகுதி, இந்த பாராளுமன்றத்துக்கு பாத்தீங்கன்னா சென்னையிலிருந்து பெங்களூர் அதிவிரைவு சாலை மிக வேகமாக செல்லக்கூடிய அந்த சாலை 17,930 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஐயா, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லைங்க, 17,900 கோடி ரூபாய். இந்த சாலை மட்டும் வேகமாக கட்டி முடிக்கப்பட்டதால் இந்த பகுதியினுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சி என்பது பரிமாண வளர்ச்சி அடையும். அடுத்த ஸ்ரீபெரும்புதூர்ல பாருங்க, மோடியினுடைய வீடு, மோடி வீடு மட்டுமே இந்த ஒரு மாவட்டத்துல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல 41,455 பேர்த்துக்கு மோடி வீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, குழாயிலே குடிநீர், இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே 2,16,311 பேரு. இலவச கழிப்பறைகள் 89,873 வீடு. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, 89,000 வீட்டுக்கு இலவச கழிப்பறை. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டருங்க ஐயா 67,720 வீடு. 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு 10,852 குடும்பம் பயன்படுத்தி இருக்கின்றார். பிரதமருடைய 6,000 ரூபாய் வரக்கூடிய மொத்த விவசாயிகள் எவ்வளவு இருக்கிறாங்க ஐயா? காஞ்சிபுரம் மாவட்டத்துல 50,124 பேர் இருக்கிறாங்க ஐயா. இந்த ஊரில் மட்டுமே முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருப்பது 8,544 கோடி. நாட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய மாவட்டத்திற்கு செய்திருக்கின்றோம், உங்களுடைய வீட்டுக்கு செய்திருக்கின்றோம், உங்களுக்கும் செய்திருக்கின்றோம். அதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய கூட்டணி கட்சி, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மேலிருந்து ஆரம்பிங்க ஐயா, நாட்டுக்கு பண்ணிருக்கோம், மாவட்டத்திற்கு பண்ணிருக்கோம், வீட்டுக்கு செஞ்சிருக்கிறோம், ஒரு தனி மனிதனுக்கு உழைத்திருக்கின்றோம். அதனால அன்பான வேண்டுகோள், இந்த முறை நம்முடைய அண்ணன் KN Venugopal அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல இங்கே வெற்றி பெறச் செய்தார். ஒரு எளிமையான பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைக்க போகின்றார், நமக்காக பணி செய்ய போறார். இப்ப TR பாலனுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகும்னு பாருங்க.